தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள். வேறு யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உங்களை வந்து சேர்வதில்லை. நீங்கள் எதிலும் அவசரப்படாதீர்கள். சில நேரங்களில் நீங்கள் சிறந்ததை பெறுவதற்கு முன் சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் ஏமாற்றங்களையே தரும். கடமையை செய்து பலனை எதிர்பாராமல் இருப்பதே அனைத்து அற்புதங்களுக்கும் வழி வகுக்கும். செய்வினை என்பது நிச்சயமான ஒன்று. நீங்கள் யாருக்கு எதை செய்தாலும் அது இரு மடங்காக திரும்ப கிடைக்கும். நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. உன் மீது தவறு இருக்கும்போது அடுத்தவர் மீது கோபம் கொள்ளாதே. சில தவறுகள் மன்னிக்கப்படாததால் தான் மிக பெரிய தவறாய் மாறிவிடுகிறது. அவமானத்திற்கு இரண்டு குணங்கள் உண்டு. ஒன்று கோழையை தற்கொலை செய்யவும், மற்றொன்று வீரனை வாழ்ந்து காட்டவும் செய்கிறது. யாரும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதீர்கள். அது உங்களை தவறான பாதையில் அழைத்துச் செல்லும். விழுதல் என்பது வேதனை. விழுந்த இடத்தில் மீண்டும் எழுதல் என்பது சாதனை. நம்மை ஏளனமாக நினைப்பவரை அடிக்கடி பார்க்க வேண்டும். அப்போதுதான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்கும். நடப்பதை உங்களால் மாற்ற முடியாது. ஆனால் நினைப்பதை உங்களால் மாற்ற முடியும். நடக்காது என்று தெரிந்தபோது. வாழ்க்கை ஒரு கேள்வி, யாரும் பதில் சொல்ல முடியாது. மரணம் அதன் விடை, யாரும் கேள்வி கேட்க முடியாது. அவமானங்களை நினைத்து வருந்தாதீர்கள். அழகான வாழ்க்கையின் அடித்தளமே அவமானங்கள்தான். உங்களை ஏமாற்றியவருக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். இன்று எனக்கு, நாளை உனக்கு. அடுத்தவரை சார்ந்து நாம் செய்ய நினைக்கும் எந்த செயலும் சிறப்பாக அமையாது. உங்களிடம் நடிப்பவர்களை உங்களால் நிறுத்த முடியாது. ஆனால் அவர்களை நம்புவதை உங்களால் நிறுத்த முடியும். கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறியாதீர்கள். அந்த கோபத்தையே வீசி எறியுங்கள். அதுதான் மிகச் சிறந்தது.
என்றைக்குமே உங்கள் தன்மானத்தை அடமானம் வைத்து விடாதீர்கள். எல்லோரையும் நம்புவது தவறு. யாரையும் நம்பாமல் இருப்பதென்பது மிக பெரிய தவறு. வாழ்க்கையில் முன்னேற குன்றாத உழைப்பு, குறையாத முயற்சி, வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை இருந்தால் போதும். புகழோடு வாழ ஆசைப்படுவது தவறில்லை. ஆனால் அதற்காக நீ எடுக்கும் முயற்சிகள் எதுவும் பிறர் மீது பழி போடும் அளவுக்கு இருக்கக்கூடாது. சிறப்பான வாழ்க்கை சீக்கிரத்தில் கிடைக்காது. பல துன்பங்களை அடையாமல் அது ஒருபோதும் நடக்காது. உன் விருப்பங்கள் நிறைவேறாத போது பொறுமையை இழக்கக்கூடாது. வெறுப்பு என்னும் நெருப்பை பிறர் மீது உமிழக்கூடாது. நாம் வைக்கும் ஆசையும் அதனால் நாம் படும் அவஸ்தையும் நம் மனம் நம்மை படுத்தும் பாடு. மனதை வை கட்டுப்பாடோடு. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வலிமையானது. அதைவிட வலிமையானது உன் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். சிலருக்கு இலையாக இருப்பதும் சிலருக்கு கிளையாக இருப்பதும் சிலருக்கு மரமாக இருப்பதும் அவரவர் நம்மை புரிந்து கொள்ளும் விதம்தான் தீர்மானிக்கிறது. நேர்மை மிகவும் விலை உயர்ந்த பரிசு. மலிவானவர்களிடம் இருந்து அதை எதிர்பார்க்க வேண்டாம். பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றுமே பேரழகுதான். பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.